வணக்கம். நம்ம எல்லாருமே லைஃப்ல ஒரு பெரிய கோல் வச்சிருப்போம். ஆனா அதை நோக்கி போகும்போது பாதியிலே விட்டுடுவோம் இல்லையா? இல்லனா ஏதாவது கவனச்சிதறல்கள் வந்து நம்ம பாதை மாறிடும். இது நம்மள பலருக்கும் நடக்கிறது தான். ஆனா இந்த தடைகளையும் இந்த சலனங்களையும் தாண்டி நம்ம இலக்கை எப்படி அடையறது? வாங்க, அதுக்கான ஒரு ரகசியத்தை பத்தி இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, நாம எந்த ஒரு பயணத்தை ஆரம்பிச்சாலும் நமக்கு ரெண்டு விதமான சவால்கள் வரும். ஒரு பக்கம் ரத்தினங்கள் மாதிரி நம்மள ஈர்க்கிற அழகான விஷயங்கள். உதாரணத்துக்கு ஒரு கோர்ஸ கத்துக்க ஆரம்பிக்கும் போது ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்துறது, படம் பாக்குறதுன்னு நம்ம கவனத்தை சிதறடிக்கிற விஷயங்கள். இன்னொரு பக்கம் விஷம் மாதிரி நம்மள பயமுறுத்துற தடைகள். அதாவது என்னால இது முடியுமாங்கிற சந்தேகம், இல்லனா தோல்வி அடைஞ்சிடுவோமோங்கிற பயம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல மாட்டிட்டு தான் நம்ம தவிக்கிறோம். இதை எப்படி சமாளிக்கிறது? இந்த ரெண்டு சவால்களையும் ஜெயிக்க நமக்கு தேவைப்படுறது தான் தர்ம தைரியம். தர்மம்னா என்ன? நம்மளோட கடமை, இல்லனா நாம போக வேண்டிய சரியான பாதை. அந்த பாதையில ஆசையாலேயோ இல்ல பயத்தாலேயோ கொஞ்சம் கூட விலகாம உறுதியா நிக்கிறதுக்கு பேர் தான் தர்ம தைரியம். இது ஒரு சூப்பர் பவர் மாதிரி தான். இது மட்டும் நம்ம கிட்ட இருந்துட்டா போதும், எந்த தடையையும் நாம தாண்டலாம். இந்த தர்ம தைரியத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க ஒரு அற்புதமான புராண கதைக்குள்ள போலாம். தேவர்களோட கதை நம்மளோட மன உறுதிக்கு ஒரு சூப்பரான பாடம். தேவர்களோட ஒரே நோக்கம் சாகாவரம் தரக்கூடிய அமிர்தத்தை அடையணும். அதுக்காக பாற்கடலை கடையறாங்க. அப்போ முதல்ல என்ன வருது? விலை மதிக்கவே முடியாத ரத்தனங்கள், தங்கம்னு வரிசையா வருது. ஆனா தேவர்கள் அத ஒரு பொருட்டாவே மதிக்கல. அடுத்து உலகத்தையே அழிக்கக்கூடிய ஆலகால விஷம் வருது. அத பார்த்தும் அவங்க பயப்படல. அவங்களோட ஒரே குறிக்கோள் அமிர்தம் மட்டும்தான். சோ ஆசையையும் ஜெயிச்சாங்க, பயத்தையும் ஜெயிச்சாங்க. இதுக்கு பேர் தான் தர்ம தைரியம்.
இந்த கதையோட மைய கருத்தை ஒரு பழைய சமஸ்கிருத ஸ்லோகம் ரொம்ப அழகா சொல்லுது. இதோட அர்த்தம் என்னன்னா, உறுதியான மனசு இருக்கிறவங்க அவங்க எடுத்த காரியத்தை முடிக்காம நிறுத்தவே மாட்டாங்க. இந்த வரி தேவர்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ஒரு பெரிய உத்வேகம் இல்லையா?
இதே மாதிரிதான் கச்சதேவன் ஒருத்தர் அவரோட சொந்த ஆசைகளை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு தன்னோட சமுதாயத்துக்கான கடமையில ரொம்ப உறுதியா இருந்தாரு. இதுலேருந்து நாம என்ன கத்துக்கலாம்னா, சில நேரங்கள்ல நம்மளோட இலக்கு நம்மளோட தனிப்பட்ட விருப்பங்களை விட ரொம்ப பெருசா இருக்கும். சரி, புராண கதைகள் எல்லாம் போதும். இப்போ நிஜ உலகத்துக்கு வருவோம். நம்ம வரலாறுலயும் இந்த தர்ம தைரியத்துக்கு சிறந்த உதாரணங்கள் இருக்கு. வாங்க சிலரை பத்தி பார்க்கலாம். கொலம்பஸோட கதையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மாசக்கணக்கா கடல்ல பயணம், கையில இருந்த சாப்பாடும் தீர்ந்து போச்சு, கூட வந்தவங்களே எதிரா மாறுறாங்க. இவ்ளோ தடைகள். ஆனா கொலம்பஸ் தன்னோட நம்பிக்கையில ரொம்ப உறுதியா இருந்தாரு. அந்த ஒத்த நம்பிக்கை தான் ஒரு புதிய கண்டத்தையே கண்டுபிடிக்க உதவி செஞ்சது.
நம்ம முதல் பிரதமர் நேருவுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதை வரி இது. இதோட அர்த்தம் என்னன்னா, சுத்தி இருக்கிற உலகம் எவ்வளவுதான் அழகா இருந்தாலும் எனக்குன்னு சில கடமைகள் இருக்கு. நான் ஓய்வெடுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நிறைய தூரம் பயணிக்க வேண்டியிருக்கு. இது நம்மள சுத்தி எவ்ளோ கவனச்சிதறல்கள் இருந்தாலும் நம்ம இலக்க நோக்கி போய்கிட்டே இருக்கணுங்கிறத உணர்த்துது.
இது வரைக்கும் வெற்றியாளர்களை பத்தி பார்த்துட்டோம். இப்போ பாதை தவறுன சிலரை பத்தி பார்க்கலாம். இது நமக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கை பாடம். இந்த டேபியூல பாருங்க. சங்கதேவர் அவருக்கு கிடைச்ச சக்திகளால கர்வம் கொண்டு பாதை தவறினாரு. இன்னொரு பக்கம் புனித அகஸ்டின் உலக ஆசைகள்ல மூழ்கி நல்ல விஷயங்களை செய்யறத தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தாரு. ஒருத்தர் கர்வத்தால வீழ்ந்தாரு, இன்னொருத்தர் ஆசையால. புனித அகஸ்டினோட இந்த வார்த்தைகளை கேளுங்க. கடவுளே, என்ன நல்லவனாக்கு, ஆனா இப்போ வேண்டாம். இது கேக்குறதுக்கு வேடிக்கையா இருந்தாலும் நாம செய்ய வேண்டிய விஷயங்களை அப்புறம் பாத்துக்கலான்னு தள்ளி போடுற நம்ம மனநிலையை தான் இது காட்டுது. இவ்வளவு கதைகளை நாம கேட்டாச்சு. இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விக்கு வரும். இந்த தர்ம தைரியம்ங்கிற பாடத்தை நம்ம வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது? இந்த விளக்கத்தை ஒரே ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். உங்களோட பயணத்துல உங்களை திசை திருப்புற ரத்னங்கள் எது? உங்களை பயமுறுத்துற விஷங்கள் எது? அதாவது உங்களோட கவனத்தை சிதறடிக்கிற ஆசைகள் என்னென்ன? உங்களை ஒரு அடி கூட எடுத்து வைக்க விடாம தடுக்கிற பயங்கள் என்னென்ன? இத நீங்க கண்டுபிடிச்சு அதை கடந்து போறதுல தான் உங்களோட வெற்றி அடங்கியிருக்கு. இத பத்தி சிந்திச்சு பாருங்க. நன்று.